வணக்கம். குரு பகவான் மே இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஒன்றாம் தேதி வரை மேஷ ராசியிலும் பின்னர் ரிஷப ராசிக்கும் பெயர்ச்சி ஆகியுள்ளார். இப்படிப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் நான்கு மாதங்களில் எப்படிப்பட்ட பலன்களை தருவார் என்பதை தெரிந்து கொள்வோம். நமக்கு சுப பலன்களை அள்ளித் தரக்கூடியவர் குரு பகவான் தற்போது மேஷ ராசியில் சஞ்சாரம் செய்து வருகிறார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மே ஒன்றாம் தேதி வரை சஞ்சாரம் செய்வார். பின்னர் ரிஷபத்திற்கு பெயர்ச்சி ஆகியுள்ளார். மேஷ ராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் குரு பகவான் எந்தெந்த ராசியினருக்கு பணத்தையும் சுப பலத்தையும் கொட்டிக் கொடுப்பார் என்பதை தெரிந்து கொள்வோம். துலாம் குரு தரும் பலன் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. துலாம் ராசிக்கு சப்தமஸ்தானமான ஏழாம் வீட்டில் குருவின் சஞ்சாரத்தால் உங்களுக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவும் தொழில் கூட்டாளிகளின் நல்லாதரவும் கிடைக்கும். உங்களின் சொத்து, வாகனம் வாங்கும் முயற்சியில் சாதக வாய்ப்புகள் அமையும். உடல் நலனில் கவனக்குறைவாக இருக்க வேண்டாம். ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் அதிக விலை கொடுக்க நேரிடும். திருமண வாழ்க்கையில் நெருக்கம் அதிகரிக்கும்.